Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இட்லி வந்து மீந்து போச்சு. இந்த இட்லியை இப்படியே வந்து நம்ம வழக்கமாக செய்கிற இட்லி உப்புமா செஞ்சு கொடுத்தா கூட அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்போ இட்லி உப்புமா கூட வந்துட்டு போர் அடிச்சிருச்சு. இதை வந்து கொஞ்சம் நம்ம வித்தியாசமாக அந்த உப்புமாவை செய்யலாம். இப்போ இந்த இட்லியை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி செய்யலாம் இட்லி உப்புமாவை வித்தியாசமாங்கிறத பார்க்கலாம். உப்புமா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த இட்லியெல்லாம் எடுத்து அப்படியே நம்ம உதுத்து வச்சுக்கலாம். இப்படியே வந்துட்டு நம்ம வந்துட்டு கையில் ஒட்டுவோம். இப்படி தண்ணியில் வந்துட்டு இது மாதிரி தண்ணியில் வந்து இட்லியை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து நம்ம அப்படியே உதுத்தோம்னாக்கா கையில் அந்தளவுக்கு ஒட்டாது. அதுமாதிரி செய்யலாம். ரொம்பலாம் கையில் ஒட்டாமல் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் ஒட்ட தான் செய்யும். இருந்தாலும் இது வந்துட்டு கொஞ்சம் நல்லா இது பண்ணுறதுக்கு நல்லா வரும். கொஞ்சம் இட்லி வந்து ஒரு இட்லியை இது பண்ணுறப்ப ஒரு இட்லி இப்படி போட்டுருங்க. கொஞ்சம் நல்லா பொடியாகவும் நல்லா பொடுமாசு மாதிரி ஆகும் நல்லா. கொஞ்சம் ரொம்ப ஒட்டாது கையில். இது மாதிரி இந்த இட்லியை எடுத்துக்கிட்டு இந்த இட்லியை போட்டுருவோம். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து போனோம்னா தான் கரெக்டாக இருக்கும். அடுப்பில் வந்துட்டு நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கும்போது இதெல்லாம் வந்துட்டு கையில் இது பண்ணோம்னா லேட்டாகும். இந்த பாருங்கள், நல்லா பொடு மாசு மாதிரி ஆகிடும். அப்படியே தண்ணியில் போட்டிருக்கறனால பாருங்க, அப்படியே அவ்வளோதாங்க. அந்த பாருங்கள், நல்லா வந்துட்டு கட்டி கட்டி இல்லாமல் நல்லா வந்துட்டு ஒரு சேராக வந்துட்டு நல்லா பொடியாக இது பண்ணிக்கிட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம உப்புமா தாளிச்சிடலாம். எண்ணெய் சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுடலாம். நான் நல்லா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடியாக. ஏற்கனவே நம்ம வந்து இட்லியில் வந்துட்டு உப்பு இருக்குது, இருந்தாலும் உப்பு பத்தாது நமக்கு. இந்த இதெல்லாம் போடுறோம்ல, அதனால் கொஞ்சமாக பாருங்க உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கொஞ்சம் வதங்கட்டும். சாப்பிட்றாங்க பாருங்கள், வெங்காயம் வந்துட்டு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த பாருங்கள், உப்புமாவுக்குலாம் ரொம்ப வதங்க தேவையில்ல, சவக்க இந்த அளவுக்கு வதங்கினதே ஓகே. இப்போ பாருங்கள், கருவேப்பிலை பச்சை மிளகா வந்துட்டு நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாவாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரே ஒரு தக்காளி இதை போட்டுடலாம். இன்னும் வதங்கட்டும் கொஞ்சம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி போட்டுக்கலாம், அரை ஸ்பூனு. இப்போ வந்து இது வதங்கிருச்சு கொஞ்சம். இப்போ வந்து தேவையான மசாலா போட்டுடலாம். ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் இது ஒரு அரை ஸ்பூனு, அவ்வளோதான். கரம் மசாலா தூள் இது ஒரு அரை ஸ்பூனு. இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. இந்த மசாலாலாம் இந்த இதிலே வேகட்டும். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம் இப்போ. ஏன்னா அந்த மசாலா மட்டும் கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன், ஒரு கால் டம்ளர் கூட இல்லை. இந்த மசாலா வந்துட்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசம் அப்போ தான் கொஞ்சம் உங்களுக்கு போகும். கேரட் வந்து ஒரு கேரட் வந்துட்டு நல்லா வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். பாருங்கள், கேரட்டெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து முட்டை ஒரு 2 முட்டை வந்து நான் ஊற்ற போகிறேன். உங்களுக்கு வந்துட்டு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி முட்டை போட்டுங்க. எத்தனை முட்டை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி, எத்தனை பேர் இருக்காங்களோ, எத்தனை இட்லி நீங்கள் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவு வந்து பார்த்துங்க. நான் 2 முட்டை போடுறேன். இது உடனே வந்துட்டு இப்படி கிண்டக்கூடாது, கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். உடனே முட்டையை கிண்டினோம்னாக்கா கவுச்சி அடிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ வந்துட்டு கிண்டி விடலாம். அப்படியே வந்து நல்லா முட்டை பொரியல் எப்படி நல்லா பொடுமா சாட்டம் பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணிடணும். இதை கரண்டி சத்தம் கேட்குதுன்னு எதுவும் நினைக்காதீங்க. அந்த மரக்கரண்டி வச்சுட்டு எனக்கு பண்ணுறதுக்கு அது வரலங்க சரியா. அது வந்துட்டு என்னதான் இருந்தாலும் அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி கரண்டி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இதுலேயே பழகிட்டு திடீர்னு அந்த மரக்கரண்டியெல்லாம் வச்சோம்னா அது நல்லா வந்து இப்படி கிளறதுக்கெல்லாம் வாட்டம் வரமாட்டேங்குது. அந்த கரண்டியை எடுத்துகிட்டு இந்த கரண்டியில் வச்சுக்கிட்டேன். எனக்கு இதுதான் வந்துட்டு நல்லா அந்த பாருங்க, இது நல்லா ஷார்ப்பாக இருக்கா, இப்படி நம்ம பரட்டி விடுறதுக்கு, இப்படி ஒட்டாமல் கொள்றதுக்கு அதெல்லாம் வந்துட்டு தேய்ச்சோம்னா அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது. அவ்வளோதாங்க. இப்போ முட்டை வந்துட்டு நல்லா பொடுமாஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த இட்லியை வந்து நுணுக்கி வச்சிருக்கோம்ல, அதை போட்டுடலாம்.
அவ்வளோதான். நல்லா கிண்டி விட்டுருங்க. பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக ஒரு முட்டை போட்டு ஒரு இட்லி உப்புமா ரெடி. இது வந்துட்டு பசங்கள்கிட்ட கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. இதை ஒரு ஸ்பூனை போட்டு ஒரு கிண்ணத்தில் அள்ளி கொடுத்துட்டிங்கன்னா அழகாக சாப்பிடுவாங்க. இதில் நமக்கு கேரட்டு, முட்டை எல்லாமே இருக்கிறதுனால பசங்களுக்கும் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. பழைய இட்லிங்கிற அந்த ஃபீலிங் அவங்களுக்கு இருக்காது. இதே மாதிரி செஞ்சு கொடுத்தா நீங்கள் வந்துட்டு இதே மாதிரியே தான் கேட்பாங்க எப்போதுமே. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். நல்லா உப்பு காரம்லாம் நல்லா போட்டுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நான் மேலே வந்து முட்டை போட்டிருக்கிறதுனால எப்போதுமே மிளகு கொஞ்சம் போட்டுக்கணும். அப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மிளகுத்தூள் உங்களுக்கு வேணும்னா போட்டுங்க மிளகுத்தூள், வேண்டாம்னா கூட விட்டுறலாம். ஏன்னா சில குழந்தைங்க வந்துட்டு இந்த மிளகுத்தூள் வந்துட்டு காரமாக இருக்குன்னு நினைப்பாங்க. பெரியவங்க சாப்பிட்றதுக்கு நல்லா அழகாக சூப்பராக இருக்கும் சாப்பிட. அவ்வளோதாங்க, அருமையான ஒரு இட்லி உப்புமா. பழைய இட்லியை வச்சு சூப்பரான ஒரு அருமையான ஒரு முட்டை போட்டு ஒரு பொடிமாஸ் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சுங்க. சூப்பராக இருக்கும் இது. நீங்களும் இது மாதிரி வந்துட்டு செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.